Hi friends, welcome to Karaikudi ponnu channel. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்ப ஸ்பெஷலான காம்போ தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் பாவக்கானா கசக்குன்னு ஒரு பயம் இருக்கும். இந்த முறை நம்ம ஒரு ஸ்மார்ட் குக்கிங் மெத்தடில் ஃபாலோ பண்ண போகிறோம். முதல்ல நல்ல கிறிஸ்பியான பாவக்காய் ஃப்ரை செஞ்சுட்டு அதே ஆயிலில் இருக்கிற அந்த ருசியான ஃப்ளேவரில் வேஸ்ட் பண்ண அதை பேஸாக வச்சு ஒரு நல்ல காரசாரமான பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி செய்கிறதுனால நம்ம ஆயிலை வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதே சமயம் குழம்பு ஒரு தனி ருசி கிடைக்கும். பேச்சுலர்ஸ்ல இருந்து ஃபேமிலி பர்சன் வர யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக குறைவான நேரத்தில் இந்த ரெண்டு டிஷ்ஷையும் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் கிளியராக சொல்லி கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. முதல்ல பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு chicken masala plus chicken 65 masala, cornflour மாவு, கொஞ்சமாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிக்கன் மசாலாலே உப்பு இருக்கும். அப்படி பத்தலைன்னா நீங்கள் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பாவக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் பாவக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சூப்பரான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ புளிக்குழம்பு செய்கிறதுக்கு பாவக்காயை சின்ன சின்னமாக பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாமே போட்டு பாவக்காயுமே கொட்டி நல்லா கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா அதிலே கூட நீங்கள் சமைச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இடித்து வச்ச வெங்காயம், வெள்ளைப்பூடு, அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து 2 பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம பாவக்காவை அதில் கொட்டிடலாம். 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாவக்காயில் எல்லாமே நல்லா சாரட்டும். மீடியம் சைஸில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா மைய வேகட்டும் தக்காளி, அது வரை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. தக்காளி நல்லா மைய வெந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் ரெண்டுலேயுமே போட்டுக்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. லெமன் சைஸ் ஒரு புளி எடுத்து, இனிக்கிற புளியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப புளிக்கிற புளியாக இருந்தால் அதை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. புளி கரைசலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச பாவக்காயை நொறுக்கி அது மேலே போட்டிங்கன்னா நல்லா சாதத்தில் குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
நான் இந்த வீடியோவில் செய்ய மறந்துட்டேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா சுண்ட வத்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு. எங்கள் அம்மா எப்போதுமே இந்த கடாயில் ஒட்டி இருக்கிற மசாலாவோட சுட சுட சாதம் போட்டு நல்லா உருட்டி கையில் தருவாங்க. பாவக்காயோட அந்த ருசி, மசாலாவோட காரம், மேலே அம்மாவோட அன்பு, இதுதான் ரியல் ஹாப்பினஸ். அப்படியே பழைய ஞாபகம் எல்லாம் வருது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கடாய் சோறு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே பாவக்காய் ஃப்ரையை விட, குழம்பை விட இந்த உருண்டை சாதம் தான் அல்டிமேட். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கடாய் சோறு சாப்பிட யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு சமைங்க. சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும்.